செய்வான், அங்க இருந்து போய் ரசூலுல்லாஹ்னு போயிடுவான். அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய பாரம்பரியம் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய நல்லடியாராக முடியும் அப்படின்னு காட்டுவதற்காக வேண்டி. இது Islam த்துக்கு விரோதமான ஒரு நம்பிக்கை. அப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய நம்ம செய்யக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு நிறுத்திக்கணும். நாற்பத்தி எட்டு தலைமுறை தெரிஞ்சனால நமக்கு என்ன நன்மை இதுல? ஒரு நன்மை ஒரு பயன் கிடையாது. ஒன்னே ஒண்ணு இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாயினாலே சொன்னது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் வந்து இப்ராஹிமை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். இப்ராஹிமை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொண்டான். இப்ராஹிமுடைய சந்ததிகளிலே இஸ்மாயிலை சிறப்பாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொண்டான். இஸ்மாயிலுடைய சந்ததிகளில கோத்திரத்துல பனு கினானா என்ற கிளையை, இஸ்மாயிலுக்கு பல கிளைகள் தெரியுது, அதுல பனு கினானா என்ற கிளையை அவர்களில் சிறந்தவர்களாக அல்லாஹ் தேர்வு செய்தான். அந்த பனு கினானா என்ற கிளையிலிருந்து குறைஷி என்ற கிளையை அல்லாஹ் சிறந்த கிளையாக தேர்ந்தெடுத்தான். அந்த குறைஷி கிளையிலிருந்து பனு ஹாஷிம் என்ற கிளையை அல்லாஹ் தேர்வு செய்தான். பனு ஹாஷிம் கிளையிலே என்னை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அவங்க வாயினால சொன்னது என்னன்னு கேட்டா, இப்படி சங்கிலி தொடராகணும்னு அவங்க சொல்லல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றல்ல உள்ளவனா அது சொன்னாங்க. ஜெனரல் நம்ம கூட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வழித்தோன்றல் சொல்லாம, ஒரு ரெக்கார்டு இல்லாட்டன்னு சொல்லலாம்ல, ஒரு ரெக்கார்டு இல்லாட்டாலும் நம்ம எல்லாரும் ஆதமுடைய வழித்தோன்றல் தான், அதை நமக்கு சொல்ல முடியும். அரபியர் பூரா இப்ராஹிம் இஸ்மாயில் வழித்தோன்றல் எல்லாருக்கும் தெரியும். இந்த அரபி சமுதாயம் பூராவுமே இப்ராஹிம் அங்கிருந்து இஸ்மாயில் அவங்க வழித்தோன்றல் என்பது ரசூலுல்லாஹ்ங்கிற அடிப்படையில் இல்ல, ஒவ்வொரு அரபிக்கும் தெரியும் நம்ம இஸ்மாயில் பாரம்பரியம் தான். அதனால நான் இப்ராஹிமுடைய வழித்தோன்றல வந்தவன் நான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இப்ராஹிமுடையும் ரெண்டு மகன் இப்ராஹிமுக்கு, இஸ்மாயில் ஒண்ணு, இஸ்ஹாக் ஒண்ணு. இஸ்ஹாக் பரம்பரையில் நான் வரல, இஸ்மாயில் பரம்பரையில வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது போக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டினாங்கல்ல, கட்டி முடிச்சுட்டு ஒரு துவா செஞ்சாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சேர்ந்து அல்லாஹ் துவா செய்யறாங்க. ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக, இறைவா இவர்களிலே ஒரு இவர்களிலிருந்து ஒரு தூதரை நீ அனுப்பி வைப்பாயாக அப்படின்னு துவா செஞ்சாங்க. அந்த துவாவின் வெளிப்பாடாக இப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சந்ததியில அந்த பகுதியில வந்த ஒரே தூதர் அவங்கதான். அதுல இருந்து நம்ம Quran ல இருந்து தெரிஞ்சு கொள்ள முடியுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் நபி பரம்பரையும் இப்ராஹிம் நபியுடைய மகன் இஸ்மாயில் நபி பரம்பரையும் தெரியுது. அதுக்கப்புறம் தெரியாத விஷயம் என்னன்னு கேட்டா, இஸ்மாயில் நபி பாரம்பரியத்துல நிறைய கிளைகள் இருக்குது. இஸ்மாயில் நபிக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு எத்தனை ஆயிரம் வருஷம் டிஃபரன்ஸ் இருக்கும். அப்ப பல கிளைகள் இருக்கும்போது பனு கினானா என்ற ஒரு கோத்திரம் இருக்குது.
அந்த கோத்திரத்துக்குள் பல கோத்திரம், அதுதான் குறைஷி வர்றாங்க. அந்த குறைஷில பனு ஹாஷிம் போல ஹாஷிம் ஒரு கிளை வருது, அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை வச்சு இதை சொல்றாங்கன்னா, நான் வந்து ஹாஷிம் குலத்துல பிறந்திருக்கிறேன், இந்த ஹாஷிம்ங்கிற குலம் வந்து குறைஷில இருந்து வருது. ஹாஷிம் எதுல உள்ளதுன்னா குறைஷுடைய பல கோத்திரங்கள்ல ஹாஷிம் ஒரு கோத்திரம், அந்த கோத்திரத்துல வருது. இந்த குறைஷுங்கிறது பனு கினானாங்கிற கோத்திரத்துல உள்ள பல உட்பிரிவுகள்ல ஒரு பிரிவாக வருது, அதுல உள்ளவன் நான். இவ்வளவுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி குசை கிலாபுன்னு சொல்லி பட்டியல் போடுவாங்க, அப்படி எழுதி வச்சிருப்பாங்க. சீரத்து நபின்னு ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறுன்னு பார்த்து ரசூலுல்லாஹ்விலிருந்து ஆரம்பிச்சு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் ஒருத்தர் விடாம என்ன ரெக்கார்டு, என்ன சரித்திரம், எப்படி இதை எழுத முடியும்? அப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் பிறந்தவன பதிவு செஞ்சு வைக்கிறாங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய அத்தாவுக்கு ஒரு ஃபேமஸான ஃபிகரா உள்ளவரா இருக்கணும், அவரை பதிவு பண்ணி வைக்கிறதுக்கு, அவர் அத்தா அதே மாதிரி ஃபேமஸா இருக்கணும், அவருடைய அத்தா அதே மாதிரி ஃபேமஸா இருக்கணும். இப்படியே நாற்பத்தி நாலு தலைமுறை இப்படி இருந்தா தான் அதெல்லாம் ரெக்கார்டு எழுதி வச்சுக்க முடியும். இதெல்லாம் சும்மா ஒரு ரசூலுல்லாஹ்னு தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு புகழ் சேர்க்கணுங்கிற பேர்ல இவங்க வாழ்க்கை பொய்யா பரம்பரை வாசிக்கிறது. இந்த வாசிக்கிற பரம்பரை எதையுமே நம்பாது. யாருக்கு சொல்லப்பட்டாலும், இன்றைக்கு ஒரு அவுலியான்னு சொல்லப்பட்டாலும் சரிதான், அதெல்லாம் இப்படி சாவுல மீது ரசூலுல்லாஹ் வரைக்கும் போற பரம்பரை எப்படி அவர் கண்டுபிடிச்சாரு? இந்த சமீப காலத்துல இருநூறு மூணு வருஷம் முந்தி வாழ்ந்த சாவுல மீதுங்கிறவரு ரசூலுல்லாஹ் வரைக்கும் அவருக்கு சங்கிலி தொடர்பு இருக்குங்கிறத எந்த அடிப்படையில் ரெக்கார்டு எழுதி வச்சிருந்தாரு? இந்த காலத்துல வாழ்ந்தவர் சொல்ல முடியுமா? அப்படி இப்படி சொல்றது யாரு சொன்னா நீங்க சொல்லிட்டு போனோம், பெரிய கஷ்டம் ஒண்ணும் கிடையாது. நீங்க வாட்டுக்கு வாயில வந்த பேரை சொல்லிக்கிட்டு கடைசி அங்க போகும்போது நான் ஒரு அஞ்சு இடம் வச்சுக்கிறேன், பாக்கர்னு போயிடணும். பாக்கர்னு ஒருத்தர், இந்த பாக்கர் இல்ல, பாக்கருக்கு அப்புறம் ஹுசைனுக்கு போயிடணும், ஹுசைனுக்கு அப்புறம் அலின்னு போயிடணும், அலின்னு இருந்துச்சுமே அங்க போயிடணும், அல்லது ஜாஃபர்னு வச்சுக்கணும். இந்த ஹுசைனுடைய வழித்தோன்றவங்க ஒரு நாலு பன்னெண்டு இமாம்கள் இருக்காங்க. இந்த பன்னிரெண்டு பேர்ல கொண்டு இப்படி ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா அங்கே தானா ஓடிடுவாங்க. ஜா அபு ஜாஃபர் ஜாஃபர் ஏதாவது பேரு. இது நீங்க உனக்கு சொன்னா எனக்கு சொல்லலாமே, நான் செத்தா எனக்கு கூட வேணா சொல்லி விட்டுருவானே. இவர் யாரு தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய பாரம்பரியம் தான்மா. இப்படி எங்க அத்தாவை மட்டும் கரெக்டா சொல்லி கொடுவான், அது மட்டும் அவனுக்கு தெரியும். அதோட என்ன செய்வான், மத்ததெல்லாம் அவன் பாட்டு வரிசையா சேர்த்துட்டு போய் சையது முகமது பாக்கரு அங்க இருந்து அப்படி போய் போய் சொல்லு. இது பூரா பொய். எவன்லாம் இப்படி சொல்றானோ அது பூரா என்ன செய்யறான்? இதெல்லாம் ஒரு மனுஷனுடைய வேலை இல்லை. இப்பெல்லாம் குறிப்பு வைக்கிற வழக்கம் கிடையாது. யாரும் அப்படிலாம் பிறக்கும் போது அவன் இப்பெல்லாம் வருவான்னு தெரிஞ்சிருந்தாலும் செய்யலாம். இப்ப நான் பிறக்கும் போதே ஒரு பெரிய நபியாக பெரிய வழியா உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடியவனா வருவேன்னு இருந்தா நான் பிறந்தவன் என்னுடைய ரெக்கார்டு எழுதி வச்சிருப்பாங்க. நான் ஒவ்வொருத்தரும் பிறக்கும் ஆயிஷாண்டு பெரிய மன்னர்ங்கிறாங்க. அவன் பிறக்கும் போது மன்னர் யாருக்கா தெரியுமா? அவனை பத்தி எவன் எழுத போறான்? அவன் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய எந்த அளவுக்கு வச்சிருப்பாங்க அவ்வளவுதான் இருக்குமே தவிர உலகளாவிய விஷயமா பதிவு செய்யப்படாது. இதை விளங்கிக்கிட்டோம்னா இந்த மாதிரி சொல்றதெல்லாம் பொய்ன்னு விளங்கிக்கலாம். அப்ப இது உண்மை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் நபியுடைய வழித்தோன்றலாக, இஸ்மாயில் நபியுடைய வழித்தோன்றலாக அந்த ரெண்டு பேருடைய பிரார்த்தனையின் அடிப்படையில பிறக்கிறாங்க. அந்த வழித்தோன்றல கினானாங்கிறது ஒரு ஒருத்தர் வர்றாரு. கினானாட்டிலிருந்து குறைஷ் வருது, குறைஷிலிருந்து ஹாஷிம் வருது, ஹாஷிமிடமிருந்து அந்த கிளையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்க.
இவ்வளவுக்கும் ஆதாரம் இருக்கு. Hadhees ல இருக்கு. நான் சொல்றேன் அது வரலாறுன்னு சொல்லி உள்ளது சொல்லல, Hadhees ல உள்ளது. இந்த இந்த கோத்திரங்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் குறிப்பிடுறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனார் பேர் அப்துல் முத்தலிப்னு சொன்னோமே, அதை எதை வச்சு சொன்னோம்? அதுக்கு ஆதாரம் இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் அரபியர்ல தகப்பனை சொல்ற இடத்துல சில நேரத்துல பேரனையும் சொல்லி தாத்தாவையும் சொல்லிக்குவாங்க. நான் இன்னாருடைய மகன் அரபியர் சொல்ற வழக்கம் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்க்களத்துல சொன்னாங்க, அனன் நபி யுலாக்கதி அனகுனா அப்துல் முத்தலிப், நான் ஒரு நபிதான், இதில் எந்த பொய்யும் கிடையாது, நான் முத்தலிபுடைய மகன், அப்துல் முத்தலிபுடைய மகன் அப்படின்னாங்க. பேரன்னு சொல்றதுக்காக வேண்டி. இன்னொரு இடத்துல அப்துல்லா இப்னு அப்துல் முத்தலிப்னு சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருவாயினாலேயே எங்க அத்தா பேரு அப்துல்லா, அவங்க அத்தா பேரு அப்துல் முத்தலிப்னு அவங்க திருவாயினாலே சொல்லி இருக்காங்க. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகப்பனாரும் நமக்கு தெரியும், பாட்டனாரும் நமக்கு தெரியும். அவங்களுடைய பாட்டனார் பேர் அப்துல் முத்தலிப்ங்கிறதும் தெரியும். இது தவிர மற்றதெல்லாம் கூட கூட சொல்றோம் இல்லையா, அது அவருக்கு அவருடைய தகப்பனார் அவருடைய தகப்பனார் எல்லாம் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதி வச்சிருக்காங்க தவிர அதை நம்புறதுனாலே ஒன்றும் தப்பு இல்லை, விட்டு போங்க. நம்பாட்டாலும் அதுல ஒண்ணும் உங்களுக்கு ஒண்ணு மார்க்கத்துக்கு ஒரு கேடு வராது, அது அமைச்சருக்கு ஒண்ணும் இல்லை. அதனால ஒரு நன்மையோ தீமையோ ஒண்ணு வந்துட போறது இல்லை. அவருடைய தகப்பனார் அப்துல் முனாப், அவருடைய தகப்பனார் அப்துல் சம்சி, இப்படியும் நிறைய சொல்றாங்களா? இப்ப சரித்திர புத்தகம் எழுதியிருக்கிறா, ஏத்துக்கிட்டு போங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாதான் நம்ம ஏத்துக்கணும். அவங்க வரலாறுக்கு கூட அவங்க நேரா பார்த்து சஹாபாக்களா சொல்லியிருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு முன்னூறு வருஷத்துக்கு பிந்தி வந்தவர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு ஐநூறு வருஷத்துக்கு பிந்தி வந்தவர், அவங்களுடைய நாலு பாட்டனார சொல்றாங்கன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்தவர் சொன்னா ஏத்துக்கலாம், ஆனா அடுத்த காலத்துல வாழ்ந்தவர் சொன்னாலும் ஏத்துக்கலாம். இந்த ரசூலுல்லாஹ்வுடைய இவ்வளவு பாரம்பரியம் சொல்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நானூறு வருஷத்துக்கு பிந்தி வந்தவங்க சொல்றாங்க. நானூறு வருஷத்துக்கு பிந்தி வந்த ஆளுக்கு வந்து முப்பாட்டினார் நாலு பாட்டினார் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏதோ ஏத்துக்கிட்டா ஏத்துக்கிட்டு போங்க. இதை நீங்க ஏத்த ஆகணும். இதை ரசூலுல்லாஹ்வுடைய அம்மா பேர் ஆமினா மறுத்தா ரசூலுல்லாஹ் நீங்க மறுக்கிறீங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அத்தா பேர் அப்துல்லா மறுத்தா நீங்க ரசூலுல்லாஹ் மறுக்கிறீங்க, அவங்கள பொய்யாக்குறீங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனார் பேர் அப்துல் முத்தலிப், அதை நீங்க மறுக்கவும் முடியாது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனார் கூட பிறந்தவங்க இருக்கிறாங்கல்ல, கூட பிறந்த சகோதரர்கள், அவர்கள் சில பேர் இருக்கிறாங்க. அவர்களை அவங்க கூட பிறந்தவங்க ரசூலுல்லாஹ் வாயினால வந்ததுனால நம்ம ஏற்றுக்கணும். அப்பாஸ் இருக்கிறாங்க. அப்பாஸ்ங்கிறவங்க ரசூலுல்லாஹ்வுடைய பெரியத்தான். அப்துல்லா இருக்காரு, அவருடைய அண்ணன் ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனார் அப்துல்லா, அவருடைய அண்ணன் அப்ப அப்பாஸ் சொல்லி Hadhees கள்ல வருது. இந்த வட்டியை தள்ளுபடி செய்யும் போது கூட என்னுடைய பெரிய தகப்பனாருடைய வட்டியை நான் முதலில் தள்ளுபடி செய்கிறேன். நாங்க பெரிய தகப்பனார் ரசூலுல்லாஹ் வாயினால் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தகப்பனார் அப்பாஸ், ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தகப்பனார் ஹம்சா.
ரசூலுல்லாஹ்வுடைய அத்தாவுடைய தம்பி ஹம்சாங்கிறவங்க ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தகப்பனார், பிளஸ் பால் குடி சகோதரர். ரெண்டு பேரும் ஒரு தாய்க்கு பால் குடிச்சிருக்காங்க. அவ்வளவு சின்ன வயசு, ஏறக்குறைய ஒரு சம வயசுல உள்ளவங்க, ஆனா சின்னதான். ஹம்சாங்கிறவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தகப்பனாரு, அது இருக்குது. அபூ லஹப் ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தகப்பனாரு, அவன் நரகவாசி ஆயிட்டான். ஆனா அவன் பெரிய தகப்பனாருங்கிறது இருக்காட்டு இருக்குது. தப்பு செய்த அபீலா அப்படின்னு இருக்குல்ல, ரசூலுல்லாஹ் தன்னுடைய குடும்பத்தாரெல்லாம் கூட்ட சொன்னவங்க கூப்பிட்டு சொன்னாங்க. அப்ப இது மாதிரியா உள்ளதெல்லாம் இருக்குது. இதை நம்ம வந்து என்ன செய்யணும், எது எது Hadhees ல வந்து அது பின்னாடி வரும், அதை ஏற்றுக்கிற வேண்டியது. இன்றைக்கு என்ன நம்ம தெரிஞ்சிருக்கிறோம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த வருஷம் இது எதுக்கு நம்ம ஆய்வுக்கு உட்படுத்துறோம்னு சொன்னா, கொஞ்சம் பொய்க்கு கலந்துருக்கும் போது ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியிருக்கு, அதுக்காக தான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கணும், பிறந்ததை தெரிஞ்சுக்கணும்.